Jai Sairam. Welcome back to my channel. இன்னைக்கு இந்த பதிவில் புரட்டாசி மாதம் முதல் சனிக்கிழமை நாளைக்கு வருது. அப்போது நாம் மாவிளக்கு தீப வழிபாடு பெருமாளுக்கு எப்படி செய்யலாம் அப்படின்றத பற்றி இந்த பதிவில் நான் ஷேர் பண்ணுறேன். புரட்டாசி மாதம் அப்படிங்கிறதே பெருமாளுக்கு உரிய மாதம் அப்படின்னும், இந்த புரட்டாசி மாதத்தில் நிறைய பேர் அசைவத்தை தவிர்த்துட்டு பெருமாளை நினச்சி விரதம் இருப்பாங்க. அதுலேயும் குறிப்பாக சனிக்கிழமையில பெருமாளுக்கு பிடித்தமான பொருட்களை நெய்வேத்தியமாக வீட்டிலேயே செஞ்சு அதை வந்து பெருமாளுக்கு வந்து வழிபாடு செய்வாங்க. அந்த வழக்கத்தை வந்து வச்சிருப்பாங்க நிறைய பேர், நம்ம எல்லாருக்குமே தெரியும். அப்படிப்பட்ட புரட்டாசி மாதத்தின் முதல் சனிக்கிழமை அன்னைக்கு நாம செய்ய வேண்டிய மாவிளக்கு தீப வழிபாடை பத்தி தான் இந்த பதிவில் பார்க்க போறோம். இந்த பதிவை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க, நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ள பதிவா இருக்கும். அதுக்கு முன்னாடி என்னோட சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. இந்த திருப்பதி ஏழுமலையானுக்குரிய பிரம்மோற்சவம் நடைபெறக்கூடிய மாதமாக இருக்கக்கூடியது தான் இந்த புரட்டாசி மாதம். புரட்டாசி மாதத்துல நம்மால இயலும் பட்சத்துல திருப்பதிக்கு போய் ஏழுமலையான நாம வழிபாடு செய்யணும். எல்லாராலையும் திருப்பதிக்கு போக முடியாது அப்படிங்கிறதுனால வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய பெருமாள் ஆலயத்துக்கு போய் நாம வழிபாடு செஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாம பெருமாளை நம்முடைய வீட்டிற்கே அழைத்து அவருக்கு பிடிச்ச பொருட்களை நைவேத்தியமாக வச்சு வழிபாடு செய்யறதுனால பெருமாளே நம் வீடு தேடி வருவார் அப்படின்னு நம்ம சாஸ்திரத்துல இருக்கு. அதன் அடிப்படையில தான் புரட்டாசி மாத சனிக்கிழமையில தளிர் போடும் வழக்கம் வந்து இருக்கு. இதோடு சேர்த்து பெருமாளுக்கு பிடித்தமான மாவிளக்கு தீபத்தையும் ஏற்றி வச்சு நம்ம வழிபாடு செய்யலாம். இந்த புரட்டாசி மாதத்தின் முதல் சனிக்கிழமை செப்டம்பர் 20ஆம் தேதி வருது. நாளைய தினம் தளிர் போட உகந்த நேரமாக காலையில 7:45 மணியிலிருந்து 8:45 மணி வரைக்கும், அதுக்கப்புறம் 10:45 மணியிலிருந்து 11:45 மணி வரைக்கும் இருக்கு. இது மட்டும் இல்லாம மாவிளக்கு தீபம் ஏற்றி வழிபாடு செய்யறதுக்கு பிரம்ம முகூர்த்த நேரம் காலையில 7:45ல 8:45 வரைக்கும், அதாவது பிரம்ம முகூர்த்தத்திலையும் நீங்க செஞ்சுக்கலாம். அதை தவற விட்டீங்க அப்படின்னா இந்த நேரத்தை பயன்படுத்திக்கோங்க. 7:45லேருந்து 8:45 பயன்படுத்திக்கோங்க. அப்புறம் காலையில் இதையும் தவற விட்டீங்க அப்படின்னா காலையில் 10:45லேருந்து 11:45 மணி வரைக்கும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அதுக்கு இல்லை எங்களுக்கு டைம் இல்லை அப்படின்னீங்கன்னா நீங்கள் மாலை நேரத்தில் 5:30 மணியிலிருந்து 8:30 மணி வரைக்கும் சிறப்பு மிகுந்த நேரங்களாக இருக்கு. இந்த மேல் சொன்ன நேரத்துல ஏதாவது ஒரு நேரத்தை தேர்வு செஞ்சு நீங்க வழிபாட்டை தாராளமா செஞ்சுக்கலாம்.
இந்த மாவிளக்கு செய்கிறதுக்கு பச்சரிசி மாவை தயார் செஞ்சுக்கோங்க. அதோட அச்சு வெல்லம், கருப்பு எள்ளு இதை வந்து கலந்து மாவிளக்கு தயார் செஞ்சு வச்சு ஒரு வாழை இலையில வச்சிருங்க. நம்முடைய விருப்பத்தை பொறுத்து 1 இல்லைன்னா 2, 3ன்னு உங்களுக்கு எத்தனை எண்ணிக்கையில் வேணும்னாலும் நீங்கள் மாவிளக்கை தயார் செஞ்சு தீபம் ஏற்றிக்கலாம். மாவிளக்குக்கு 4 புறங்கள்லையும் குங்குமம் வச்சு நெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு தீபம் ஏற்றணும். இந்த தீபம் வடக்கு திசை பார்த்தவாறு இருக்கணும். இந்த தீபத்தை பெருமாளின் படத்துக்கு முன்னாடி ஏத்துங்க. துளசி மாலை சாத்துங்க. தாமரை இருந்தால் தாமரை வைங்க. துளசியால் அர்ச்சனை பண்ணுங்க. உங்களுக்கு என்ன கோரிக்கை இருக்கோ அந்த கோரிக்கையை வைங்க. அந்த பெருமாளோட படத்துக்கு துளசி மாலை, மஞ்சள் நிற மலர்கள், இது எல்லாமே மஞ்சள் நிற மலர் கிடைச்சது அப்படின்னா அதில் வந்து மாலை போட்டு அலங்காரம் செஞ்சுக்கோங்க. அடுத்ததாக இந்த மாவிளக்குக்கு முன்னாடி ஒரு வாழை இலையை விரித்து நெய்வேத்தியமாக பால் பாயாசம், உளுந்த வடை, சக்கரை பொங்கல், துளசி தீர்த்தம் இதெல்லாமே வைக்கலாம். இந்த தளிர் போடும் வழக்கம் இருக்கிறவங்க தளிர் போடுறதுக்கு தயார் செஞ்ச பொருட்களை அதில் வச்சுக்கலாம். முதல்ல மஞ்சள்ல பிள்ளையார் பிடிச்சி தீபத்துக்கு முன்னாடி வச்சு அவருக்கு உதிரி பூக்களால் வச்சு வழிபாடு செஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறமா பெருமாளை வழிபாடு செய்யறதுக்கு வாசனை மிகுந்த மலர்களையும் துளசி இலைகளையும் தயாராக வச்சுக்கோங்க. அப்புறமா இந்த மந்திரத்தை 108 முறை வந்து சொல்லி பெருமாளுக்கு அர்ச்சனை செய்யுங்க. அர்ச்சனை செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறமா கற்பூர தீப தூப ஆராதனை காட்டி வழிபாட்டை நீங்க நிறைவு செஞ்சுக்கலாம். நான் அன்றைய தினம் வந்து உங்களால முடிஞ்ச பட்சத்துல பிறருக்கு வந்து அன்னதானம் செஞ்சீங்க அப்படின்னா அது வந்து உங்களுக்கு இன்னும் நல்ல சிறந்த பலனை கொடுக்கும். சனி தோஷத்தை நீக்கும். பக்கத்துல இருக்கக்கூடிய பெருமாள் மற்றும் ஆஞ்சநேயர் ஆலயத்துக்கு போய் தெய்வ வழிபாடு நீங்க செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா நல்ல பலன் கிடைக்கும். இப்போ சொல்ல வேண்டிய மந்திரத்தை நான் இதுல சொல்ற டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுக்குறேன். ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ வெங்கடேசாய. திருப்பதி ஏழுமலையான மனதார நினைச்சு வீட்லயே இந்த முறையில தீபமேத்தி வழிபாடு செஞ்சு இந்த மந்திரத்தை மனசார சொல்லுங்க. ஏழுமலையானோட அருளால ஆனந்தமான வாழ்க்கை கண்டிப்பா அமையும். இந்த மந்திரத்தை சொல்லி இந்த தீபமேத்தி இந்த துளசி இலை சாத்தி நீங்க வழிபாடு செய்யும் பட்சத்துல நிச்சயமா உங்களுடைய கோரிக்கை எதுவாக இருந்தாலும் எம்பெருமான் நிறைவேற்றி கொடுப்பாரு. நம்பிக்கையோட இந்த வழிபாடை செய்யுங்க, பக்தியோட செய்யுங்க. நிச்சயமா உங்களுக்கு நல்லதே நடக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இதில் ஏதாவது சந்தேகம் இருந்தால் எனக்கு கமெண்ட்ல கேளுங்க, நான் கண்டிப்பாக உங்களுக்கு பதில் சொல்கிறேன். என்னோட சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இது போல் எனக்கு தெரிஞ்ச ஆன்மீக பதிவுகளை உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணுறேன். Thank you friends. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம்.